அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நான் வந்து ரமலான் பற்றி சொல்ல போகிறேன். ரமலானில் வந்து முதல் பகுதி வந்து நோன்பாக இருக்குது. நோன்பு வந்து காலை இப்போ நோன்பு அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். காலையிலேருந்து சூரியன் மறைய வரைக்கும் வந்து உண்ணு உண்ணுவது, தண்ணி குடிக்க, பருகுவது, இன்னும் வந்து மனோ இச்சைகள் எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி இருக்கிறது தான் வந்து நோன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து ரமலான் மாதத்தில் வந்து நோ முஸ்லீம்களுக்கு வந்து நோன்பு நோற்பது வந்து ஃபர்லாகும். எவர் வந்து அந்த அந்த நோன்பு வந்து காரணமே இல்லாத வந்து அந்த நோன்பை விடுவாரோ அவர் வந்து பாவியார் ஆவார்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறோம் சொல்கிறான். இன்னும் வந்து ரமலான் மாதம் வந்து ரொம்ப பரக்கத் கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அல்லாஹ் தாலா ரமலான் மாதத்தில் தான் நம்மளுக்கு ஹிதாயத் தருவதற்காக புனித திருக்குர்ஆனை வந்து அல்லாஹ் தாலா இறக்கி விடுவான். இன்னும் ரமலான் மாதத்தில் தான் வந்து லைலத்துல் கத்ர் என்ற ஒரு புனிதமான இரவையும் அல்லாஹ் வந்து மறைச்சி வச்சிருக்கான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ் கூறியதாக, எந்த நான் வந்து ஒரு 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 நன்மைக்கு வந்து அல்லாஹ் தாலா ஒன்றுலேருந்து எழுநூறு வரைக்கும் வந்து அல்லாஹ் தாலா நன்மை தரான். ஆனால் நோன்புக்கு மட்டும் வந்து அல்லாஹ் தாலா வந்து நோன்பு என்னுடையது, நான் எவ்வளோ நன்மை நினைக்கிறேனோ அவ்வளோ நன்மை கொடுக்குறேன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ். இன்னும் வந்து நான் மேலும் வந்து கூறுகிறாங்க, அல்லாஹ் தாலா வந்து சொல்கிற மொத்த மாதங்களில் செய்கிற ஃபர்லு எல்லா ஃபர்லுமே வந்து ரம்லான் மாதத்தில் செய்கிற ஒரு நஃபிலுக்கு தான் சமம் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் வந்து நான் ரம்லான் மாதத்தில் செய்கிற ஒரு ஒரு ஃபர்லுக்கும் அல்லாஹ் தாலா நிறைய பரக்கத்தாக நன்மை கொடுக்குறவனா இருக்கான். இன்னும் வந்து ரமலான் மாதம் வந்தும் எவர் வந்து மன்னிப்பு கோரவில்லையோ அவர் வந்து பாவி ஆவார்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வந்து நோன்பு வந்து கியாமத் நாளப்போ நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்குது. நோன்பு சொல்லுமா, என் இரட்சகா, என்னோட காரணத்திற்காக இந்த மனிதன் உண்ணுவது பருகுவது இன்னும் பாவம் பாவ காரியங்களை செய்யாத இருந்தான், நீ இவனை மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லி நோன்பு நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்குது. இன்னும் வந்து நோன்பால வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் பலனாக கிடைக்குது. பொறுமை வந்து நமக்கு உண்டாகுது. இன்னும் வந்து நன்மைகள் அதிக அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து சக்தி கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் நான் நம்மளும் வந்து ரமலான் மாத நோன்பு வந்து வைக்கக்கூடியவங்களா இருக்கணும்.
நோன் ரமலானில் வந்து ரெண்டாவது பகுதி வந்து லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் வந்து ஒரு புனிதமான ஒரு இரவாகும். அல்லாஹ் தாலா குரானில் சொல்கிறான், லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் ஆயிரம் ஆயிரம் நாட்களோட சிறந்த இரவு அப்படின்னு சொல்லியிருக்கான் தன்னுடைய தன்னுடைய திருமுறை நூலில். இன்னும் வந்து லைலத்துல் கத்ருடைய லைலத்துல் கத்ர் வந்து கடைசி பத்து நோன்பில் ஒற்றை படையில் மட்டும் தோன்றும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. லைலத்துல் கத்ர் வந்து மறைக்கப்பட்டது ஏன் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து லைலத்துல் கத்ர் வந்து என்னைக்குன்னு சொல்லி அறிவிக்க வரும்போது அவங்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு சகோ சகோதரர்கள் வந்து சண்டை போட்டுட்டு குழப்பம் செஞ்சுட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் வந்து ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்னைக்குன்னு சொல்லி சொல்ல வந்தேன், ஆனால் வந்து நீங்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்க பார்த்தா வந்து நான் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் நமக்கு என்ன என்ன அப்படின்னா, நம்ம அல்லாஹ் தாலா வந்து நம்ம வந்து இன்னும் வந்து நிறைய ஹதீஸ்களையும் சொல்லியிருக்காங்க, சண்டை செய்வதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து லைலத்துல் கத்ர் வந்து நம்ம அந்த லைலத்துல் அந்த ஒற்றைப்படை நாட்களில் வந்து நம்ம வந்து அமல்கள் செஞ்சோம் அப்படின்னா அந்த அந்த அமல்கள் அந்த பாவ மன்னிப்புகள்லாம் வந்து நம்ம நம்ம முன்ன முன்னாடி செஞ்ச எல்லா பாவங்களையும் வந்து அல்லாஹ் தாலா வந்து மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் வந்து லைலத்துல் கத்ர் ஒரு சில சில அடையாளங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப பிரகாசனம் பிரகாசமாக இருக்கும், கிளைமேட் வந்து ரொம்ப சூடாகவும் இல்லை ரொம்ப ஜில்லுன்னு இல்லாத நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஒளியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ரமலானுடைய மூன்றாவது பகுதி தான் வந்து ஈத்திகாஃப். ஈத்திகாஃப் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த கடைசி பத்தில் வந்து மஸ்ஜித்ல தங்குறத தங்குறது தான் வந்து ஈத்திகாஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹனஃபிகளால் வந்து ஈத்திகாஃப் வந்து மூணாக பிரிக்கிறாங்க. முதல்ல வந்து வாஜிப். வாஜிப் அப்படின்னா வந்து இப்போது ஒரு விஷயம் வந்து நடந்ததுன்னா இத்தனை நாள் நான் ஈத்திகாஃபாக இரு ஈத்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க நினச்சாங்க அப்படின்னா அத்தனை அத்தனை நாட்களும் வந்து ஈத்திகாஃபில் இருக்கணும். இன்னும் வந்து அது அந்த அந்த அத்தனை நாட்களும் ஈத்திகாஃபில் இருக்கிறது வந்து கட்டாய கடமையாகும். நெக்ஸ்ட்டு வந்து சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்து நாட்கள் எப்போவுமே வந்து ஈத்திகாஃப் இருப்பாங்களாம். அதே மாதிரி நம்மளும் கடைசி பத்து நாட்கள் இருந்தோம் அப்படின்னா சுன்னத். நெக்ஸ்ட்டு வந்து மூன்றாவதாக வந்து நஃபில். நஃபில் வந்து நம்ம நஃபிலுக்கு வந்து ஒரு நேரமோ நாட்களோ வந்து தேவையில்லை. நம்ம இஷ்டம், நம்ம எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். பெ பெண்கள் வந்து அவங்களோட வீட்களில் தொழுற தொழுற இடத்துல கூட ஈத்திகாஃப் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் வந்து எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.